ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanusu rasi அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அன்று கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குருவுக்கு போற்றி அல்லது குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மனதார இந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ் மூலிமா பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக சீக்கிரமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குருவை அதிபதியாக கொண்ட உங்களின் ராசி தான் தனுசு. எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகக்கூடிய நபர்களாகத்தான் இந்த dhanusu rasi என்பவர்கள் மோஸ்ட்லி காணப்படுவாங்க. எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்காரகனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்தின் பின்னாடி ஓடவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை விட மனசு தான் பெரிதாக இருக்குங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தரக்கூடிய நபர்களாகவே இந்த dhanusu rasi என்பவர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய செல்வந்தரே ஆனாலும் உங்களை சிறிய அளவில் அவமதித்தாங்க அப்படின்னா அவங்கள அறவே ஒதுக்கி விடுவீங்க. மேலும் 11வது இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழிலில் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். சயன மோட்சஸ்தானம் 12வது இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் வருவதால் மாகாண்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வருவதால் சித்தர்கள் வழிபாடு செய்வதால் போன்றவை உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் dhanusu ராசிக்கு அதிபதியான குருவை கோத்தாண்ட குரு என்று அழைப்பாங்க. எனவே குறுக்கீடுகள், போராட்டங்களை அவ்வப்பொழுது சந்தோஷத்தை இழந்து நிற்பீர்கள். இறைவனை மனிதனாகி வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் திளைத்த தலங்களுக்கு சென்று வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான விஷயங்கள் நிறையவே புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அமைதியும் பெருகும். அப்படிப்பட்ட தலைமை திருப்புட்குழி ஆகும்.
திருப்புல்குழி என்பதே மருவி திருப்புட்குழி என்று அழைக்கப்படுது. அதே போல் இந்த தனுசு ராசியில் மூலம், பூரடம், உத்திராடம் முதல் பாதம் ஆகிய 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் அவர்களின் ராசியின் அதிபதி பொறுத்தே அவர்களின் குணாதிசயங்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையிலே வீர செயல்களையும் செய்யக்கூடிய குணம் படைத்தவர்களாக தான் இருப்பாங்க. மேலும் அவர்களிடம் எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். இதனால் வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகைகளை அறியாத கேள்விகளுக்கு பதில் தேடவும் அவர்களுக்கு ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசினருக்கு மிகவும் பிடித்த விஷயம் பயணம் செய்வது. பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வது போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்பவே பிடித்தமையாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் அனைவரிடத்திலும் மிக சகஜமான நிலையில் பழகுவாங்க. யாரிடமும் எந்த கருத்து வேறும் காட்டவே மாட்டாங்க. எல்லோரிடமும் பாசமானவர்களாகவும் அதிக பண்பு உள்ள கொண்டவர்களாகவும் தான் இருப்பாங்க. அவர்களின் நகைச்சுவை திறமையும் குழந்தைத்தனமான செயல்களும் அனைவரையும் விருப்பமுடையவர்களாக மாற்றிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் தனுசு ராசிக்காரங்க வந்து இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். 5வது அதிபதி செவ்வாய்க்கு 10வது இடமான தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது மிக அதிர்ஷ்டகரமான அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அரசாங்க வேலைக்கான முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அரசு பணியில் இடைக்கால பதவி நீக்கம் செய்யப்பட்டவங்க மீண்டும் வேலையில் வந்து சேர உத்தரவு கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி கொடுங்க. மேலும் தன யோகம் சிறப்பாக அமையும். வீடு வாகனம் யோகம் உண்டாகும். இன்னும் சிலருக்கு பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்து வாங்குவீங்க. மேலும் கூட்டு தொழிலில் பலன் கிடைக்கும். சமுதாய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வமும் அக்கறையும் ஏற்பட போகுது. மேலும் கடந்த காலத்தில் நடந்த கருத்து வேறுபாடுகள் மற்றும் மனக்கவலைகள் மறைந்து தம்பதிக்குள் மகிழ்ச்சி அதிகமாக அதிகரிக்கும். மேலும் குல தெய்வ அருள் கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. இன்னும் சிலருக்கு இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பார்கள். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேற்படிப்புக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் கை கொடுக்குங்க. மேலும் காதல் திருமணத்திற்கு பெற்றோர் சம்மதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியிலே பதியுது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப நல்ல நல்ல தகவல் அப்படிங்கிறது உங்கள் வீடு தேடி வரப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நபர்கள் வழிகாட்டுவாங்க. அதே நேரத்தில் மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய சனியை செவ்வாய் பார்ப்பதால் செய்யும் முயற்சிகளில் சிறு சிறு இடையூறுகள் வரக்கூடும். எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. மேலும் மிதுன ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும்பொழுது வாழ்க்கை துணைக்கு நற்பலன்கள் நடைபெறும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குரு சுக்கிர சேர்க்கை இருப்பதால் எதிர்பார்த்த நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகுது. நழுவி சென்ற நல்ல திருப்பங்கள் மீண்டும் வருங்க. பிரபலஸ்தாரர்களின் துணையோடு சில பிரச்சனைகளில் இருந்து கண்டிப்பாக உங்களால் விடுபட முடியும். நடக்கும் தொழிலை விரிவுபடுத்த எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்க போகுது. உறவினர்கள் உங்களை விட்டு விலகி சென்று மீண்டும் வந்து இணைவாங்க. மேலும் கன்னி ராசிக்கு வந்து செவ்வாய் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் பலம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாளாக வர வேண்டிய பதவி உயர்வு இப்பொழுது தானாக வரக்கூடும். மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அப்படிங்கிறது நீங்க போகுது. இதுவரை இழுபறியாக இருந்த காரியங்கள் இனி ஒவ்வொன்றாக நடந்து முடியுங்க. மேலும் கடகராசிக்கு புதன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் அஷ்டமத்தில் மறைவது யோகமான காலமாக சொல்லப்படுதுங்க. மேலும் மறைந்த புதனால நிறைந்த தனலாபம் கிடைக்கும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிறைய நடக்கும். கொடுக்கல் வாங்குதல்ல ஆதாயம் உண்டாகும். உறவினர்களிடையே இருந்து வந்த பகை நீங்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் இருக்கீங்கன்னா அதில் வந்து வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரை வந்து திரும்பி சென்ற வரன் மீண்டும் வந்து வாசலை தட்டும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கைகளை ஏற்பாங்க. குடும்பத்தில் அமைதியும் கொடுங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மந்த நிலை மாறப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயரதிகாரிகள் அனுகூலமாக நடந்து கொள்வாங்க. கலைஞர்களுக்கு நட்பால நன்மை கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை நம்ம dhanusu rasi அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல மாற்றங்களெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது. குறிப்பாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.